ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் வந்து செடி நடுறதுக்கு போட்டை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்களேன். இந்த முதல்ல இந்த மாதிரி போட்டை எடுத்துட்டு அதில் முதல்ல இந்த மாதிரி தென்னை மட்டையை கீழே வைக்கணும். இப்படி வச்சுக்க வேண்டியது தான். அப்புறம் அதுக்கு மேலே இந்த பாருங்களேன், மண் பழைய மண் தான், அதை போட்டுக்கிறேன். நேற்றுக்கு மழை பெஞ்ச உடனே எல்லாம் நனைஞ்சு போச்சுது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லேயரு மண்ணை போடுறேன். அதுக்கு மேலே கொக்கோ பீட்டு போடுறேன் பார்த்துக்கோங்க. இந்த அதுக்கு மேலே இதை பாருங்க, பச்சைலை இங்கே நேற்றுக்கு ஒரு வாழை வெட்டினது, அதில் உள்ள இலையை போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் மண் போடுறேன். அதுக்கு மேலே பழைய வெடிக்கும் இதே மாதிரி கோகோ பீட்டு தான் போடணும். அதுக்கு மேலே பாருங்களேன், இந்த காய்கறி வேஸ்ட்டு எல்லாம் நான் மக்க வச்சுருக்க மாட்டேன், அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு போட்டு வச்சுருப்பேன். பாட்டிங் மிக்ஸ் தயார் பண்ண பண்ண இதை போட்டு போட்டால் அப்படியே ரெடி பண்ணிடுறது. இது இதுக்கு மேலே ஒரு லேயர் போடுறேன். அதுக்கு மேலே சாம்பல் எல்லாம் நனைஞ்சிருச்சுது, சாம்பல் இருந்தால் போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் மேலே மறுபடியும் மண்ணை போடுறேன் பார்த்துக்கோங்க. நல்ல உயிர் சத்தான மண்கலவை ரெடி. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். எப்போ தேவையோ அப்போது நமக்கு பூச்செடியோ இல்லை காய் செடியோ எதுனாலும் நடவு பண்ணிக்கலாம். நல்ல உயிர் சத்து நிறைந்த மண்கலவை இது. இது வந்து இதில் நம்ம நடவு பண்ணுற எந்த செடினாலும் நல்லா பலனை தரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.